நிகழ்வில நிகழ்வில் சிறவையாதீனம் அவர்கள் சிலவா ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார் திருச்சிற்றம்பலம் தந்தை தாயும் சார் கதி இங்கு ஆவானும் அந்த மிலா இன்ப எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு எல்லாம் வல்ல கடவுளாகிய தண்டமல் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிறவையாதீனம் ஆதி குரு முதல்வர் திருப்பிருந்த ராமனுசாமிடைய குருவரளையும் மனமைமொழிகளால் வாழ்த்தி மணங்கி ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகளுடைய எழுபத்தி எட்டாம் ஆண்டு மகா குருபூஜை விழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துறை நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுத அன்புக்கும் உரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களை இந்த சபையினுடைய இன்றைய விழாவினுடைய தலைமையேற்றிருக்கின்ற நீதிபதி மாண்புமிகு ராமராஜன் ஐயா அவர்களை சாது கிருஷ்ணானந்த சுவாமிகள் அவர்களே சாது சாம்பரானந்த சுவாமிகள் அவர்களை இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற நம்முடைய சன் தொலைக்காட்சியினுடைய ஊடக விடையாளர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களை கூடியிருக்கின்ற பெரியோர்களை தாய்மார்களே அனைவருடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும் சேக்குலார் பெருமான் சொல்லுகின்ற பொழுதும் இந்த மண்ணிலே பல அருளாளர்களெல்லாம் எல்லாம் தோன்றி நம்முடைய சமயத்தை வளர்த்து சான்றோர்களாக திகழ்ந்திருக்கின்றார்கள் அந்த உலகத்திலே நாம் மண்ணிலே பிறப்பதற்கே தவம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லுவார் மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் என்று சொல்லுவார் இந்த மண் மண்ணுலகத்திலே மானிடராக பிறப்பதற்கே தவம் செய்திருக்க வேண்டும் ஏனென்றால் இந்த மண்ணுலகத்திலே தான் சித்தர்களும் அருளாளர்களும் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வள்ளல் பெருமானும் அருகினாதர் போன்ற அருளாளர்கள் எல்லாம் தோன்றிய மண்ணாக இருக்கின்றது மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோ என்று சேக்கலார் பெருமான் சொல்லுவார் இந்த மண்ணிற்கு அளவில்லாது சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது என்று சொல்லுவார் ஏனென்றால் ஒவ்வொரு பகுதியிலேயும் பல அருளாளர்கள் காலங்கள் தோறும் தோன்றி மக்களையெல்லாம் அருவொளிப்படுத்திய சிறப்புக்குரியவளாக இருந்திருக்கின்றார்கள் அந்த வகையிலே சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களும் இந்த மண்ணுலகத்திலே தோன்றி பல மக்களுக்கெல்லாம் அருவொளிப்படுத்தி இன்று அவர்கள் தெய்வ நிலையிலே இருந்து அவர்களெல்லாம் இன்று அருள் பாளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது ஆகவேதான் இந்த மண் செய்த பயன் இந்த உலகத்திலே பல்ல சான்றோர்கள் காலங்காலங்களாக தோன்றிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அப்படிப்பட்ட அருளாளர்களை நாம் போற்றுவதும் வணங்குவதும் நம்முடைய வாழ்விலே வருகின்ற இடர்களெல்லாம் நீங்கும் என்று நம்முடைய அருளாளர்கள் சொல்லுவார்கள் இந்த பிறவியாகிய துன்பம் நீங்குவதற்கு நமக்கு தெப்பமாக இருப்பது இறைவனுடைய திருவடியும் குருவனுடைய இறைவனடி சேராதார் என்று சொல்லுவார் திருவடியை அல்லது குருவனுடைய திருவடியை யார் பற்றி கொள்ளுகின்றார்களோ அவர்களாக பிறவியாகிய துன்பத்திலே இருந்து நீங்குவதற்கு நமக்கு துணையாக இருக்கும் என்று சொல்லுகின்றார் இறைவன் நேராக வரமாட்டார் குருவினுடைய வழியிலே வந்து நமக்கு அருள் பாடிப்பார் என்று நமக்கு அருளாளர்கள் எல்லாம் சொல்லுவார் குருவாய் வருவாய் அருள்வாய் குகணே என்று அறிங்கிநாத பெருமான் சொல்லுவார் போற்றுவார் அறிஞநாத பெருமானுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் இளம்பரமானது அவருடைய வாழ்க்கை தடம்புரண்டு சென்றதாக நமக்கு வரலாறுகள் சொன்னாலும் கூட இந்த உலகையில் வாழ்க்கையிலே இருந்து நீங்கியவர் வாழ்க்கை வேண்டாம் என்று அவர் நினைக்கின்ற பொழுது இறைவன் ஆட்கொண்டு அவருக்கு உபதேசித்ததாக பார்க்கின்றோம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இறைவன் தோன்றி அவர்களை எல்லாம் ஆட்படுத்தி இருக்கின்றார்கள் அந்த வகையிலே இந்த மண்ணுலகத்தில் இருக்கின்ற உயிர்களெல்லாம் இன்புற்றிருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு தான் பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி அவர்கள் தனக்காக வாழாமல் உலகத்திலே இருக்கின்ற உயிர்களுக்காக மக்களுக்காக இறங்கி வாழ்கின்றார் தான் பெற்ற இன்பம் பெருக வைஜகம் என்று சொல்வதற்கேற்ப தான் இந்த அருள் சிறப்பை உலக வேண்டும் என்று சிந்தித்தவர்கள் அருளாளர்கள் என்று பார்க்கின்றோம் அப்படி இந்த உலகத்திலே பல சான்றோர்கள் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் தோன்றிக்கொண்டே இருக்கின்றார் மக்களை அருள்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார் மக்கள் அறியாமை என்கின்ற இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள் சித்தாந்தத்திலே சொல்ல வேண்டும் என்றால் இந்த மலம் என்று சொல்கின்ற ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லுகின்ற முன் அவர்கள் கட்டு இருக்கின்றார்கள் ஆகவே அவர்களை எல்லாம் அருள் ஒளிப்படுத்தி நன்னறியிலே செல்வதற்காகத்தான் குரு குருமார்கள் தோன்றி அருள் ஒளிப்படுத்தி கண்டு அந்த வகையிலே நம்முடைய இந்த சுவாமிகள் இந்த தோன்றி அவர்கள் இந்த உலகத்திலே மண்ணுலகத்திலே வாழ்ந்து வாழ்வாங்கும் வாழ்வோர் வாழ்வரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்கின்ற சான்றோருடைய வாக்கிற்கேற்ப வாழ்ந்து சான்றோர்களிலே ஒருவராக திகழ்ந்திருக்கின்றார்கள் அவருடைய குரு பூஜை விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த சான்றோர் ஒரு மக்களுக்கும் இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டவர்கள் அனைவரும் எல்லாம் உள்ள வழிபடுகவளாகி தண்டவள் கடவுளுடைய திருவருளால் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம்